கொங்க
நேற்று போவிகிய நாளை ஏட்டும் பொங்கலா? பீக்கங்காய். ஆமாம், அதோ இருக்கு பீக்கங்காய். எங்கள் அம்மா பீக்கங்
வாடி ஆட்டி ஆட்டின்னா செத்து விடும்.
பீக்கங்காய் காய்ச்சிருக்குதுங்க எங்கள் வீட்டில்.
பிச்சிடாத, இலைய வேணா பிச்சிக்க, இலைய பிச்சிரு பிரியா.
பிச்சிராதன்னு வேறப்பா. இது வந்து இது வந்து தட்டைப்பயிறு. இது வந்து எங்கள் அம்மா பி தொட்டாலே இதாகிடும். இப்போ பாவக்காய் காய்ச்சிருக்கு. பாவக்காய் இருக்கு பாரு, பாவக்காய் இருக்குது பாருங்க, மினி பாவக்காய்.
நேற்று ஒன்று பேச்சுக்கு குழம்புல போட்டேன் சாம்பாரில்.
இது எங்கள் அம்மா குட்டி பாவக்கான்பாங்க, நான் மினி விழாக்கு மாதிரி மினி பாவக்காய்.
இதே இருக்கட்டும் விடு.
அவரைக்காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா?
நிறைய சாவடி பண்ணலாம் முடியாது அந்த லாவா இடத்துலயே.
ஆ பொங்கல் வேலையால் இந்த செடிகளெல்லாம் கவனிக்க முடியலன்னு ஃபீல் பண்ணுறாங்க.
எண்டி போட்டு காய்ச்சிரும்.
இதோ பாருங்க, பீக்கங்காய் பிஞ்சு வச்சிருக்கு.
வச்சி வைக்கணும் பிரியா, சுண்ணாம்பு வேண்டாம் முன்னாடியே வசதியாக கண்ணு வச்சுட்டு போயிட்டா அவரைக்காய்க்கு. இதை நம்ம
யாரு? எங்கள் அம்மா பிரிய பிரியன்னு கூவிட்டு இருக்காங்க.
இந்த பக்கத்து கொடியாவே பாம்பு பண்ணோம்னு வச்சுக்கேன், நிறைய காய்ச்ச முடியாது.
இது வந்து இதில் வந்து பிஞ்சு வச்சிருக்கு பாருங்க.
அப்பா வேற வர வரன்னு எல்லாத்தையும் போட்டு சாவடிக்குது பிரியா.
இதெல்லாம் எங்கள் அம்மாவுடைய வளர்ப்பு. நாங்கள் வந்து ஹெல்பிங் ஹேண்ட்ஸு. எங்கள் அம்மாவை வந்து செடி கார்டனிங்னா எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் எங்கள் அம்மா கிட்டேருந்து தான் எனக்கும் இந்த ஆர்வம் வந்துச்சு கார்டனிங்கிறது.
என்ன பாருங்க,
கத்திரிக்காய்லாம் வச்சுருக்குது, அவரைக்காய்லாம் வச்சுருக்குது.
ஒரு பூச்செடி வச்சேன் பிரியா உள்ள
இப்போ பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக இதெல்லாம் இப்போதைக்கு பெரிய பிஞ்சாக இருக்குது.
மேற்கு வாசனை பூ. எதுக்கிட்ட கிடக்குன்னு தெரியல.
தோலாக இருக்குது, தோலாக நிறைய பூ வச்சுருக்குது. இவங்க கொடி வந்து கீழே வைக்குன்னு பேர், எல்லாம் மேலே போய் ஏறி உட்காந்துருக்காங்க. நிறைய காய் காய்ச்சிருக்கு, தெரியுதா உங்களுக்கு? இது எங்கள் அம்மா நெல்லும் பயிரும் இங்கே தான் காய வைப்பாங்க. இன்னைக்கு காய வச்சு புடச்சி எடுத்துட்ருக்காங்க. ஸோ
இந்த அவரைக்கொலை எடுத்தியா? இந்த அவரைக்கொலை எடுத்தியா?
இல்லை, எங்கள் அம்மா எங்கள் வீட்டில்
அவரை கொலை. இந்த அவரைக்கொடியில மூஞ்சி கொட்டி இழுத்துறாத.
எங்கள் அம்மாவை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்க.
காட்டவா?
நானே சொல்கிறேன்.
முச்சால காட்டவா?
ஆ அவ்வளோ அவரைக்காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்களா? இதோ இருக்கு பாருங்க, நொச்சி இலை தெரியுதா? அந்த கிளை வந்து வளைஞ்சிருக்குல்ல, அதுதான் நொச்சி இலை கிளை. அதில் அவரைக்கொடி வந்து படர்ந்து போயிருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு அது கிளியராக தெரியல. இதோ இருக்கு பாருங்க, இதுதான் நொச்சி இலை. ஓகேவா? ஸோ இந்த நொச்சி இலை எதுக்கு அப்படின்னா, உங்களுக்கு நல்ல ஒரு காய்ச்சல் இருக்குது, நீர் முறியணும், தலையெல்லாம் நீர் கோத்துட்டு இருக்குது, உடம்பெல்லாம் பெயினாக இருக்குது, வலியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்து அதுக்கு வந்து இந்த நொச்சி இலையை நீங்கள் வெந்நீரில் நல்லா கொ இது கூட வந்து ஆடாதோடன்னு ஒரு இலை சொல்லுவாங்க, அதுவுமே இருக்குது, நான் காமிக்கிறேன். அந்த ஆடாதோட இலை அப்புறம் இந்த நொச்சி இலையை நீங்கள் வெந்நீரில் நல்லா கொதிக்க வச்சு பச்சை கலரில் தண்ணி மாறும். அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நீங்கள் தண்ணியை வடிகட்டிட்டு இல்லை லீஃபை மட்டும் கையை கரண்டி ஏதோ ஒரு டூல்ஸை வச்சு நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வடிகட்டி நீங்கள் குளிச்சிங்க, அதாவது பாத்திங், ஓகேங்களா, டேக்கிங் டு ஃப்ரெஷ், அதாவது ஃப்ரெஷ் அவுட் ஃப்ரெஷ் அவுட் ஆகிறதுக்கு இந்த நொச்சி இலை அண்ட் ஆடாதோட நான் காமிக்கிறேன். அந்த ஆடாதோட நொச்சியை வச்சு நீங்கள் கொதிக்க வச்சு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உண்மையிலேயே வந்து நீர் முறியும், அதாவது உடம்புல உள்ள காய்ச்சல் நீர் முறியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கு வந்து காய்ச்சல் வந்தாலோ இல்லை வந்து ஏதாவது ரொம்ப சிவியராக பாடி பெயின் இருக்குது அப்படின்னாலும் எங்கள் அம்மா எங்களுக்கு இதை தான் வந்து கொதிக்க வச்சு கொடுப்பாங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு ஃபீவரு கோல்டு அப்படின்னா நான் உடனே இந்த தழையை தான் வந்து உடச்சி வெந்நீர் போட்டு குளிப்பேன். பட் எனக்கு ரொம்ப வந்து அந்த ஒரு தெளிவு கிடைக்கும். பாடி வந்து ரொம்ப டயர்ட்னஸ்ஸு, ரொம்ப பாடி பெயினாக இருக்குது. இந்த கோவிட் டைம்லலாம் நான் ஆல்மோஸ்ட் இதை தான் நாங்கள் வந்து கொதிக்க வச்சு குளிச்சிட்ருப்போம். அதனால் இந்த இந்த மரம் வந்து என்ன ஆனாலும் நான் யார்கிட்ட யார் இது பண்ணாலும் இந்த மரத்தை நான் பாதுகாத்துட்டே வருவேன். ஏன்னா அது நொச்சி வந்து எங்கள் சைடில் ரொம்ப எங்கேயுமே இல்லை. ஸோ இப்போ தான் இப்போதைக்கு இதான் இருக்குது.
அதுக்கப்புறம் தோ தெரியுது இல்லையா செம்பருத்தி செடி. இது தலைக்கு தேய்ச்சி குளித்தா தலைமுடி உதிராமல் பொடுகெல்லாம் இல்லாமல் நல்லா லென்த்தியாக வளரும், கருமையாக வளரும். அரும்பு எங்கள் வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் பூத்துருந்துச்சு. அப்புறம் அதையும் பிச்சுக்கிட்டு வர கேப்பில் கோழி கத்திக்கிட்டே இருந்துச்சு. சரி அவங்களுக்கு கொஞ்சம் அரிசி எடுத்து போடுவோமேன்ட்டு அரிசி எடுத்து போட்டுட்டேன். உங்களுக்கும் வந்து கிராமத்து life style, village life style பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இயற்கைக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ என்னால் முடிஞ்ச உதவிகளை இந்த பிரபஞ்சத்துக்கு பண்ணுவோன்னு பண்ணேன். இந்த மாதிரி வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மணி.
பாய்.